எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்க தான். நாற்பது வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இல்ல, நிறைய இடத்துல இதை சொல்லிட்டோம்.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
நிறைய இடத்துல இதை சொல்லியாச்சு. இது.
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு.
ஏங்க பா- பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்க தான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காவது நல்லது செஞ்சாங்களா? இல்லை. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு.
ம்.
அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்குற மாதிரி தானே இருக்கு. ஏன் சமுதாயம் எல்லாம் கீழே போகுது? நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்க அண்ணனுக்கு. மருத்துவமனையில் இருந்தது நான். அப்போ மருத்துவருக்கும் எனக்கும் அங்கே தகராறு நடக்குது, தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்கிறேன். அது இன்ஃபியூஷன் பம்பில் வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது. ஃபார்ட்டி எயிட் டேஸு ஒரு மனுஷனுக்கு நாற்பத்தெட்டு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி போட்டால் என்ன ஆவாங்க? Brain dead.